மரியாதைக்குரிய நம்முடைய மாவட்டத்தின் பெருமைகளில் ஒருவராக விளங்குகிற மரியாதைக்குரிய மூத்த வழக்கறிஞர் திரு அன்பழகன் சார் அவர்களுடைய பொன்விழா நிகழ்ச்சியிலே மிக சிறப்பாக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற, சிறப்பித்து சென்றிருக்கிற மரியாதைக்குரிய சட்ட அமைச்சர் உள்ளிட்ட மேடையில் இருக்கிற நம்முடைய மாவட்டத்தின் மிக மூத்த பெருமைகளாக விளங்குகிற வழக்கறிஞர் பெருமக்கள் அனைவருக்கும், எதிரே இருக்கிற பெரியோர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை சொல்லி, நம்முடைய மாவட்டத்தின் 50 ஆண்டு காலம் அரசியலிலும் பொது வாழ்விலும் தன்னை ஈடுபடுத்தி சிறப்போடு விளங்குகிற முன்னாள் மத்திய மாநில அமைச்சர் மரியாதைக்குரிய அருமையண்ணன் திருநாவுக்கரசர் அவர்கள் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று நேற்று மாலை ரயிலிலே வந்து இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்காக மட்டுமே வந்து கலந்து கொண்டு விட்டு இன்று மதியம் விமானத்தில் செல்வதாக இருந்தது. அவருக்கு திடீரென்று ஏற்பட்ட உடல்நல குறைவின் காரணமாக வர இயலவில்லை என்பதால் அவர்கள் அவருடைய வாழ்த்து செய்தியை எங்களுக்கு அனுப்பி, நீங்கள் நேரடியாக சென்று என்னுடைய தோழர் நண்பர் அவரிடத்திலே என்னுடைய வாழ்த்துக்களை, என்னுடைய வாழ்த்து செய்தியை படித்து என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்து விட்டு வாருங்கள் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார்கள். எனவே மரியாதைக்குரிய தலைவர் அருமையண்ணன் திருநாவுக்கரசர் அவர்கள் சார்பில் அவர்களுடைய நல்வாழ்த்துக்களை, அவர்களுடைய செய்தியை உங்கள் முன்னால் வாசித்து அவர்களுக்கு அளித்து அவருடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனது இனிய அன்பு சகோதரர் திரு K. அன்பழகன் BA BL அவர்கள் தனது வழக்கறிஞர் பணியினை தொடங்கி 50 ஆண்டுகள் நிறைவடைவதை ஒட்டி பொன்விழா நடத்தப்படுவது மிகவும் பெருமைக்குரியது. 1976-77 வாக்கில் எனது சட்டப்படிப்பை முடித்து புதுக்கோட்டையில் சீனியர் வழக்கறிஞராக இருந்த வழக்கறிஞர் திரு கருப்பையா சார் அவர்களிடம் ஜூனியராக சேர்ந்து புதுக்கோட்டை நீதிமன்றத்தில் பணியாற்ற தொடங்கிய போது சகோதரர் அன்பழகன் வழக்கறிஞர் தொழிலில் 4 முதல் 5 ஆண்டுகள் மூத்தவராக பணியாற்றிக் கொண்டிருந்தார். வழக்கறிஞர் சங்க கட்டிடத்தில் சந்தித்துக் கொண்ட போது எங்கே தங்கியிருக்கிறீர்கள் என்று கேட்டு புதுக்கோட்டையில் ஒரு மேல்மாடி வீட்டில் தான் தனியாக தங்கியிருப்பதாகவும் நீங்கள் விரும்பினால் என்னோடு தங்கிக் கொள்ளலாம் என்றும் அழைத்தார்.
அவரோடு சேர்ந்து தங்கினேன். அப்போது அவர் தனியாகவே பிராக்டிஸ் செய்தார். அங்கு அவருடன் தங்கியிருந்ததின் அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம். 1977 சட்டமன்ற உறுப்பினராகவும் துணை சபாநாயகராகவும் அமைச்சராகவும் பிற்காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் மத்திய அமைச்சராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலை உருவானது. இப்படி நான் எந்த பொறுப்புகளில் இருந்த போதிலும் என்னிடத்தில் எந்த சிபாரிசுக்கும் வராத நண்பர் என்னுடைய நண்பர் என்பதையும் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உடன் தங்கியிருந்து பணியாற்றிய காலங்களில் அவர் ஜனதா கட்சியை சேர்ந்தவராகவும் நான் அஇஅதிமுக கட்சியை சேர்ந்தவராகவும் இருந்தோம். வெவ்வேறு கட்சிகளை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எந்த விதமான வாக்குவாதங்களோ கருத்து வேறுபாடுகளோ ஒருபோதும் இருந்ததில்லை. திரு அன்பழகன் பக்கா ஜென்டில்மேன், நிதானமானவர், அமைதியானவர், அழகானவர். எந்த பிரச்சனையையும் அவருக்கே உரிய புன்சிரிப்பால் சமாளிக்கக்கூடியவர், மிகவும் நல்லவர். பல இளம் வழக்கறிஞர்களை நீதிபதிகளையே உருவாக்கியவர். அவரது பொன்விழாவில் பங்கேற்கவும் அவரை மனம் நிறைந்த அன்போடு வாழ்த்தவும் பாராட்டவும் காத்திருந்தேன். கடந்த சில நாட்களாக வைரஸ் காய்ச்சலாலும் இருமல், தொடர் தும்மல், சளி தொல்லையாலும் அவதிப்படுவதால் மருத்துவர் ஆலோசனைப்படி இன்னும் ஒரு சில நாட்கள் கட்டாயமாக ஓய்வில் இருக்க வேண்டியுள்ளது. வர இயலாமைக்கு வருந்துகிறேன். என் உடல் சென்னையில் உள்ளது, என் உள்ளம் புதுக்கோட்டையில் இப்பாராட்டு விழாவில் உள்ளது. சகோதரர் அன்பழகன் தன் பணியில் தொடர்ந்து வெற்றி பெறவும் பல சாதனைகள் படைக்கவும் நல்ல உடல் நலத்தோடு நூறாண்டுகள் வாழவும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து உளமாற வாழ்த்துகிறேன். மனம் நிறைந்த நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், என்றும் அன்புடன் சு. திருநாவுக்கரசர். மரியாதைக்குரிய நம்முடைய தலைவர் அவர்களுடைய நல்வாழ்த்துக்களோடு புதுக்கோட்டை நகராட்சியின் முன்னாள் தலைவராக விளங்கிய என்னுடைய தந்தை துரை திவ்யநாதன் அவர்களுடைய நல்வாழ்த்துக்களையும் சேர்த்து நம்முடைய மூத்த வழக்கறிஞர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பெனட் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி விழா குழுவால் கௌரவிக்கப்படுகிறது. தொடர்ந்து நம்முடைய சட்ட அலுவலகத்தை சார்ந்த ஓய்வு பெற்ற.
நான் சட்டக்கல்லூரி பயின்ற காலத்திலிருந்தே இரண்டாவது வருஷத்திலிருந்தே நண்பர் சம்பந்த் அவர்கள் காலை கல்லூரிக்கு சென்றுவிட்டு மாலை அவர் அலுவலகத்துக்கு செல்வோம். அதுக்கு பின்னாலே பிச்சை சார் அவர்கள் என்னுடன் சேர்ந்தார்.